Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தென் திருப்பதியான குணசீலம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில் பிரம்மோற்சவத்தையொட்டி திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. கள விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜயன். விஜயன், வணக்கம். தேரோட்டம் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே குணசீலத்தில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயில் தென் திருப்பதி எனவும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. திருப்பதி செல்ல இயலாதவர்கள் தங்களது நேர்த்தி கடனை இந்த திருத்தலத்திலும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். இந்த கோவிலில் மனநலம் பாதிக்கப்பட்டோர் தங்கியிருந்து 48 நாட்கள் விரத முறைப்படி வணங்கினால் குணமாகும் என்பது ஐதீகம். இத்தகைய புகழ்பெற்ற இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தை முதன்மையாக கொண்டு ஆண்டுதோறும் 11 நாட்கள் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 24ஆம் தேதி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தினமும் பிரசன்ன வெங்கடாஜலபதி சிம்ம வாகனம், சேஷ வாகனம், கஜ வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்து வந்தார். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீதேவி, பூதேவி, நம்பெருமாள் எழுந்தருளினர். அப்போது பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிர முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். வேறு எங்கும் இல்லாத நிகழ்வாக இங்கு திருத்தேரின் பின்னால் திரளான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக கையில் தேங்காய் வைத்துக் கொண்டு தரையில் உருண்டு அங்க பிரதர்சனம் செய்து பின்னர் சிதற தேங்காய் உடைத்தும் வழிபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி விஜயன்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.